நாம் நினைச்சதால எவ்வளோ நல்ல விஷயம் நடந்திருக்குதுன்றத இந்த பதிவு சொல்லும். பிரச்சனைகள் அதிகரிக்கும் போது சாயப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருக்கிறது அவருடைய கையை விட்டுட்டு இன்னொரு கையை பிடிப்பதற்கு சமம். அந்த இன்னொரு கை என்ன தெரியுமா? சாத்தானோட கை. வரக்கூடிய வாரங்களில் உங்களுக்கு பெரிய அற்புதங்கள் நடக்க போகுது. அதை சாயப்பா ஒரு வழியில எனக்கு காண்பிச்சாரு. அதுல நீங்களாக கூட இருக்கலாம். உங்களுடைய மனைவியோ கணவனோ உங்களுடைய குழந்தைங்களோ உங்களுக்கு எதிராக செயல்படும் போது உங்களோட மன சுமை இருக்கே, அது கடவுளுக்கு தெரியும். அந்த சுமையை அகற்றி மிக பெரிய வெற்றியை பெறுவதற்கு உண்டான ரகசிய பதிவு இந்த பதிவில் இருக்குது. மறக்காம முழுவதும் கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நன்றாக இருப்போம், நல்லதே நினைப்போம், நல்ல செயல்களை செய்வோம், வாழ்க்கையில உயருவோம். என்னடா எடுத்த உடனே எப்படி பேசுறாரே அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த விஷயம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆரோக்கியத்திற்கு உண்டான வாழ்வுக்கு மூலதனமாக இருக்குது. நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும், நல்ல செயல்களை செஞ்சா விளைவுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும், உற்சாகமான மனநிலையில் இருப்போம், உறக்கமும் நல்லா இருக்கும், சாப்பிட்ற சாப்பாடு பழைய சோறாக இருந்தாலும் அமிர்தமாக இருக்கும். பழைய சோறு எப்பயுமே அமிர்தம்தான், இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ எல்லா விஷயத்திலையும் மன நிறைவு. எத்தனை மனுஷனுக்கு அந்த மனநிறைவு இப்போ இருக்குதுன்னு பார்த்தா ஒரு மனுஷனுக்கும் மனநிறைவு இல்லை.
தினமும் புது புது கோரிக்கை சாயப்பா கிட்ட. நேற்று வச்ச கோரிக்கை வேற, இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை வேற, ஸோ நாளைக்கு வைக்க போகிற கோரிக்கை வேற. சாயப்பாவையும் குழப்பி, நம்மளையும் குழப்பி, நம்ம செயல்களையும் திருப்தி அடையாம, நம்முடைய எண்ணங்களையும் நிரந்தரமாக நினைக்க வைக்காம பலவிதமான குழப்பத்துக்கு ஆளாகிக்கிட்டே இருக்கும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற மாதிரி நீங்க உங்களை குழப்பி மற்றவங்களை குழப்பி கடவுளையும் குழப்பி கடைசியில என்ன சாதிச்சிங்க? வெறும் முட்டை மார்க் வாங்கிறதுக்கு தான் இத்தனை போராட்டம். போராட்டங்கள் தோல்வி அடைஞ்சதுன்னா அதுக்கு மார்க்கு முட்டை தான். போராட்டம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதுக்கு மார்க்கு நூறு தான். அப்போ நூறு மார்க்குக்கு நான் வந்து மார்க் வாங்கணும்னா நாம் படிக்க வேண்டிய படிப்பு ஒட்டுமொத்த புத்தகத்தையே படிக்கணும். ஒரு ஒரு கேள்விகளும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை மட்டும் படிச்சுட்டு போனால் பாஸ் மார்க்கு கூட வாங்குறது டவுட்டு தான். ஆனால் எல்லாத்தையும் படித்து அப்படி தட்டுனா பதில் வர மாதிரி இருந்துருச்சுன்னா நூற்றுக்கு நூறு மார்க்கு ஏன் போட மாட்டாங்க? அப்போ எல்லா விஷயத்துக்கும் காரணம் நாம செயல்தான், நம்ம நினைப்பு தான். அதை ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்கிறோம். நினைக்கிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது கற்றுக் கொடுத்தாங்களா இப்படி நினைக்கணும் அப்படி நினைக்கணும்னு? கற்றுக் கொடுக்காமலே ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குதுன்னா அது ஏற்கனவே படித்த பாடம். எப்படி ஏற்கனவே படிச்சிருப்போம்? பல ஜென்மங்கள் பிறந்திருக்கும். இந்த ஜென்மத்தில் மட்டும் இந்த மனித உறவை எடுத்தோம். அப்படி எடுத்தா புரியாது. ஆனால் பல ஜென்மத்தில் மனித உறவை எடுத்திருக்கோம். ஸோ கலியுகம் தொடங்கி எத்தனையோ வருஷங்கள் போயிட்டுச்சு. அப்போ அத்தனை வருஷத்துலையும் ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நாம மனித பிறவியா எடுத்து அதன் மூலமா கத்துக்கிட்ட அனுபவம் வீணாவா போகும்? வீணா போகாது இல்லையா? நல்லதோ கெட்டதோ எதை நாம அனுபவத்தை உணர்ந்தோமோ அது இங்கே தாராளமா ஏராளமா இங்கே நடக்குது, இங்கே கிடைக்குது. அப்போ நினைக்கிறது கரெக்டு தான், ஆனால் என்ன நினைக்கணுன்றது தான் முக்கியம். ஆனால் நம்ம நல்லா தான் நினைக்கிறோம், ஆனாலும் நமக்கு ஒரு சில மாதிரி பிரச்சனைகள் வந்துடுது இல்லை. ஒரு சார் சொன்னாங்க, நல்லா தான் நினைக்கிறேன், கரெக்டாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்கேயோ நான் வந்து கீழே பொத்துன்னு விழுந்துடுறேன், வழுக்கி விழுந்துடுறேன் அப்படின்னு. இப்போ வழுக்கி விடுறீங்க, ரைட். ஏன் வழுக்கி விடுறீங்க? அப்போ ஏன் வழுக்கி விடலை? நல்ல பாதையில் நடக்கும்போது வழுக்கி விட வேண்டிய அவசியம் இல்லை. அதே பாதை சரியில்லைன்னா வழுக்கி விடுறோம். அப்போது உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அப்பப்போ வரதான் செய்யும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சுமை, ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு சுகமும் கூட.
இப்போ உங்கள் குழந்தை எவ்வளோ நேசிக்கிறீங்க? நேசிக்கிறீங்க நேசிக்கிறீங்க தானே? நேசிக்காத அம்மா இருக்க மாட்டாங்க, நேசிக்காத அப்பா இருக்க மாட்டாங்க. ஸோ நேசிக்கிறாங்க. ஸோ அது சுகம். ஆனால் சுமையும் அவங்க தான். எப்போ அவங்களுக்குன்னு ஏஜ் வரும்போது, அவங்களுக்குன்னு ஒரு புடிவாதத்தை வரும்போது, அந்த புடிவாதம் உங்களை வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு போச்சுன்னா அது பெரும் சுமையாக இருக்குது. ஸோ சுகமும் இருந்துச்சு, சுமையும் இருக்குது. சுமை இருக்கிறதால அவங்கள விட முடியுமா? விட முடியாது. மனசில் என்ன ஆகும்? துன்பம், கஷ்டம் அதிகரிக்கும். இப்போ குழந்தைங்களும் அப்படிதான், லைஃப் பார்ட்னர்ஸும் அப்படிதான், இல்லை மற்ற உறவுகளும் அப்படிதான், ஸோ நண்பர்களும் அப்படிதான். ஸோ யார் யாரெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாங்களோ அதை நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் அவங்க மூலமாக வரக்கூடிய துக்கத்தை ஏற்றுக்க நானும் விரும்ப மாட்டேன். ஆனால் விரும்பலைன்னா துக்கம் ஏற்றுக்காம போயிட முடியுமா? அது விரும்பி தான் ஆகணும். அப்போ எல்லா விஷயமும் நடந்து தான் ஆகுது. அதை நம்ம சுமையாக நினைக்கும் போது நாம் எதிர்மறை எண்ணங்களுக்கு உள்ளே போயிடக்கூடாது. அந்த இடத்துல தான் நமக்குன்னு சில விஷயங்களை நம்ம யோசிக்கணும். அந்த ரகசியத்தை இங்கே தெரிஞ்சுக்கிட்டா எல்லா விஷயத்துக்கும் பிரச்சனைகள் தீரும். இனி சுமை அப்படின்றது எந்த இடத்துலையும் இருக்காது. அதுக்கு சிம்பிளாக ஒன்று சொல்லட்டுமா? ரொம்ப சிம்பிள். எந்த உறவுகள் உங்களை காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் நீங்கள் என்றைக்குமே இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்போது எனக்கு எதிராக ஒரு மனுஷன் இருக்கான், எனக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்குறான், ஒரு பெரிய சுமையை கொடுக்குறான். அப்படிப்பட்ட மனிதர்களை நான் எப்படி பார்ப்பேன்னா, நாமளும் இவன் இடத்துல இருந்தா இதை தானே நாம செஞ்சிருப்போம். இப்போ உங்களுக்கு பாதி அதை ஏத்துக்கிற ஒரு அறிவு வருது. ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் வீட்டில் ஒரு இருபது வயசு பொண்ணோ பையனோ இருக்காங்க. அவங்க வந்து காதலில் காதலிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுது, இல்லை அவங்க அவங்க வாயால் சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கஷ்டம் சுமையாக மாறுது. இப்படி நம்ம குழந்தை எவ்வளவு நம்ம வந்து வசதி பண்ணி கொடுத்தோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு நிலையில வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு நம்ம வேண்டான்னு சொல்கிறோம். அந்த இடத்துல பிடிவாதம் என்ன பண்ணுது? நீ எனக்கு வேண்டாம், ஆனால் நான் காதலிச்சவங்க எனக்கு வேணுன்ற அளவுக்கு குழந்தைங்களோட காதல் ரொம்ப பெருசாக போயிடுச்சு. ரைட்டா?
அப்போது நமக்கு இந்த இடத்துல கொடுக்கறது ஒரு பெரிய சுமை. ஆனால் ஒரு விஷயத்த நீங்கள் முடிவு பண்ணுங்க, நாமளும் அந்த வயசுல தானே வந்தோம். அன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நாம பேசல. ஆனா இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பேசுற வாய்ப்பு இருக்குது, அதனால பேசுறாங்க. அப்ப நமக்கு அன்னைக்கு பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தா இதை விட அதிகமாகவே நம்ம பிடிவாதம் பிடிச்சிருப்போம் அப்படின்ற தாட் வரும்போது உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த பயம், அந்த குழப்பம், அந்த ஒரு விதமான அழுத்தம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெடியூஸ் ஆகுது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெடியூஸ் ஆகுது. நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காம போகிறது அதை நான் பற்றி பேசலை, ஆனால் அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஆனால் யார் உங்களை காயப்படுத்துகிறாங்களோ அவங்க இடத்துல நாம் இருந்தால் இதை செஞ்சிருப்போன்னு நம்புங்க. இல்லை நான் செய்ய மாட்டேன், நான் அப்படிதானே என் வாழ்க்கையில் வாழ்ந்தேன், ஆனால் இன்னைக்கு பாரு, அன்னைக்கு நாங்கள் இருந்தோன்னா அன்னைக்கு அது உங்கள் காலம், இன்னைக்கு இருக்கிறது வேற காலம், உண்மையிலே வேற காலம். நீங்கள் அந்த வயசில் இருக்கும்போது நிச்சயமாக ஃபோனு அண்டு ஓடிடி, இந்த அமேசானு ப்ரைமு இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு டேபு கொடுத்தாதான் ரெண்டு நாலு வயசு பொண்ணு, நாலு வய நாலு வயசோ மூணு வயசோ அந்த ஒரு சின்ன குட்டி பொண்ணு ரொம்ப க்யூட்டு, ஆனால் டேப் இல்லாமல் அது தூங்காது, டேப் இல்லாமல் சாப்பிடாது. ஸ்கூலை விட்டு வந்த உடனே அந்த டேப்பில் போயிட்டு இருக்கக்கூடிய அத்தனை டவுன்லோடையும் அத்தனை கேம்ஸையும் டவுன்லோட் பண்ணி அது ஒரு புதுசாக ஒரு கேம் ஆடிட்டு இருக்குது. அதை அவங்க அம்மாட்ட நான் வார்ன் பண்ணேன், தயவுசெய்து பண்ணக்கூடாது அப்படின்னு. என்ன அப்படின்னா, ஒருத்தவனை அடித்தா வெற்றியா, ஒருத்தவனை வந்து சாகடிச்சா தோல்வியா. அப்போது குழந்தைங்களுக்கு வந்து இன்டைரக்டாக வன்முறையை நம்ம தூண்டி வைக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ணணும், நம்ம வாழ்ந்த காலத்தில் அந்த மாதிரி டேபு கிடையாது, எதுவும் கிடையாது, இல்லை கம்ப்யூட்டரே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த டூ தௌசண்ட்க்கு மேலே தான் எல்லாமே வந்திருக்குது. ஸோ டூ தௌசண்ட்க்கு முன்னாடி எதுவுமே இல்லை. இங்கே எத்தனையோ பேர் வந்து நாற்பதை தாண்டி இருக்கலாம். ஸோ உங்கள் இருபது வயசில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்ன இருந்துச்சு என்ன இல்லை அப்படின்னு. அப்போ எதுவுமே இல்லை, அதனால் நமக்கு எதுவும் தெரியல. ஸோ சந்தர்ப்பங்கள் இல்லை, அதனால் நம்ம நல்லவனா கெட்டவனான்னு தெரியல. எனக்கு சந்தர்ப்பங்கள் இருந்திருக்குது, அதனால பசங்க பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போகணும். ரெண்டாவது, உங்கள் குழந்தைங்களை அந்த மாதிரி பேச வைக்க நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த பதிவோட நோக்கம் அது கிடையாது. நம்ம நினைச்சது நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நாம் என்ன நினைக்கிறோம், கடவுளோட அருள் இருந்துச்சுன்னா எல்லாமே நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்களோட எதிர்ப்பை காட்டாதீங்க.
முதல்ல பயப்படாதீங்க. ஏன்னா இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இங்கே நடக்குது. நீங்கள் தெளிவாக இருக்கும்போது கடைசியில் என்ன தெரியுமா ஆகும்? நான் உண்மையிலே சொல்கிறேன், இது நிறைய மனுஷங்களோட விஷயத்தில் சாய்ப்பா நடத்தி வச்சிருக்கக்கூடிய அற்புதம். ஒரு மோசமான பையன், அந்த ஏரியாவிலே மோசமான பையன், அந்த பையனை வந்து நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து விரும்புகிறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து செகண்ட் இயர் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்க அம்மா கிட்ட, எனக்கு அவன்தான் வேணும், அவனை நான் திருத்துவேன், அவன் இல்லைன்னா நான் எங்கே உங்களுக்கும் கிடைக்க மாட்டேன், அவனுக்கும் கிடைக்க மாட்டேன், எங்கேயோ போயிடுவேன். ஒரே பொண்ணு, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரே பொண்ணு. அந்த ஒரு பொண்ணு மேலே ஒட்டுமொத்த குடும்பமும் எவ்வளோ பாசத்தை வச்சுருக்கோம், அவங்க அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ உயிராக வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு காதல் கண்ணை மறைக்குது. மறைக்கிற கண்ணு எப்போ தெரியும்னா ஒரு வருஷம் கழிச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் மறைத்த கண்ணு திறக்கும். திறக்கும் போது தான் புரியும். அம்மான்னு அழும்போது அம்மா பக்கத்தில் இருக்க மாட்டாங்க, அப்பான்னு அழும்போது அப்பா பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சுமைகளை இறக்கி வச்சுட்டு இவங்க பாட்டுக்கும் தான் வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி போகும்போது நாளைக்கு அந்த கஷ்டத்தை அந்த பெண் கண்டிப்பாக ஏற்றுக்கு தான் ஆகணும். ஏன்னா பெத்தவங்களோட வயித்தை நம்ம வந்து குளிர் விற்கலைன்னா இந்த பிரச்சனை, அதுக்கு நானும் ஒரு காரணமாக தான் இருந்திருக்கேன். ரைட்டா? நானும் ஒரு காரணமாக தான் இருந்திருக்கேன். அப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, எங்ககிட்ட என்கிட்ட வந்து ரொம்ப அழுதாங்க, ரொம்ப கண்ணீர் விட்டாங்க. ஒரே பொண்ணு, அவன் பையன் சரியான ஒரு பொறுக்கி. இந்த வார்த்தை நான் சொல்லக்கூடாது, அவங்க சொன்னதான் சொல்கிறேன். அவன் சரியான பொறுக்கி, எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிச்சுக்கிட்டு ரகலை பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். எப்போ பார்த்தாலும் வாயில பாக்கு போட்டுக்கிட்டு கண்ட இடத்துல துப்பிட்டு இருப்பான். அவன் இந்த தெருவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே பொறுக்கின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய பொண்ணை நான் வந்து அவனுக்கு கொடுத்தேன்னா யோசிச்சு பாருங்க. நான் ஜாதியை பற்றியோ வசதியை பற்றியோ பார்க்கல, பையன் நல்ல பையனாக இருந்தால் கண்டிப்பாக நான் அக்செப்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் அழுதுகிட்டு இருக்க தொடர்ந்து ஒரு வாரமா அப்படின்னு. அப்போ நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், பையன் பொறுக்கின்னு தெரியுது, அந்த பையனை உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணால் என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியாது. அதாவது உங்கள் பொண்ணுக்கு மட்டும், ஐ மீன் காதலிச்ச பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியாது. சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் போது அந்த பொண்ணுக்கு மட்டும் தெரியலன்னா காதல் கண்ணை மறைக்குது. இப்போ என்ன நான் செய்யறது அப்படின்னு கேட்டாங்க. ஒரே விஷயம் சொல்கிறேன், சாயப்பாவோட சம்மதத்தோட தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும்.
ஒருவேளை சாயப்பாவுக்கு சம்மதமாக இருந்தா அந்த பையன் பொறுக்கியா இருந்தா கூட நல்லவனா கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மாத்துவாரு. அப்படி இல்லைன்னா வெட்டி விட்டுருவாரு. நீங்க உங்க பொண்ணுகிட்ட தயவு செய்து கோவப்பட்டோ இல்லை நியாயத்தை புரிய வைக்கவோ முயற்சி பண்ணாதீங்க. இல்லை தம்பி, நான் கோவத்துல ரொம்ப கத்திட்டேன் அப்படின்னாங்க. சரி, நீங்க ஒன்று பண்ணுங்க, நான் சொல்ற மாதிரி நீங்க நடிக்க வேண்டாம், இயல்பா இருந்து பாருங்க. ஒருவேளை அந்த பொண்ணு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக சீரழிகிறது உங்களுக்கு தெரியுது. நீங்கள் சம்மதிச்சாலும் சம்மதிக்காட்டியும் அந்த பொண்ணு அவங்க கூட தான் வாழப்போகுது. ஸோ இப்போ இருக்கிற வரைக்கும் அந்த பொண்ணை ராணி மாதிரி பார்த்துக்கோங்க, ராணி மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு. என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்க, இதை நிறுத்துறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதான்னு? நான் தான் சொன்னேன், பரிகாரம் சொல்லக்கூடிய ஆளாமா நான், என்ன போய் இந்த வார்த்தை நீங்கள் கேள்வி கேட்கலாமா அப்படி. ஐயோ தம்பி தம்பி தம்பி, இல்லை இல்லை கேட்குறேன்ப்பா, எனக்கு என்ன பண்ணுறதே தெரில, கை காலில் படபட படவாக இருக்குது. ஏன்னா அவங்களோட ஒரு பெத்த தாயோட ஃபீலிங்கை நம்ம புரிஞ்சுக்காதவன் நம்ம மனுஷனாக இருப்பான். கண்டிப்பாக நம்ம அம்மா அப்பாவும் நமக்கு அப்படி தானே படபடப்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் இல்லைம்மா, எல்லாம் புரியுது, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க, நீங்கள் முதல்ல இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, கடவுளோட சாயப்பா நம்புறீங்கல்ல, நூறு சதவீதம் நம்புகிறேன் அப்படின்னா ஓகே. அப்புறம் மறுபடியும் கேட்டேன், ஆரத்தி சச்சரித மெடிடேஷன் எல்லாம் தெளிவாக இருக்கப்பா, ஆனால் எனக்கு தான்ப்பா பிரச்சனை வருது அப்படின்னு. சன்பேஸ் ஆடியோ அதுவும் தெளிவாக கேட்குறேன், அதோ நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ கூட நான் கேட்டேன் தம்பி அப்படின்னா. சரி ஓகே, நீங்கள் உங்கள் சைடில் பர்ஃபெக்டாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஒருத்த வந்து கண்ணை குத்த வரானா அவங்க கண்ணை குத்துறதுக்கு முன்னாடி பயப்படக்கூடாது. குத்த குத்துறானான்னு பாருங்க, ஆனால் அவன் கண்ணை குத்த மாட்டான். மீறி போனால் அவனோட கையோ இல்லை அவனுடைய அந்த கண்ணை நோண்டுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்டோ உங்கள் கண்ணு வரைக்கும் தான் வரும். நீங்களாக போய் எடுத்து குத்திக்க வேண்டாம். ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, உங்களுக்கு முன்னாடி எதுவுமே நடக்கலைன்னு நினச்சிக்கோங்க, அப்படி நீங்கள் இது பண்ணுங்க. ஆனால் சொன்ன அடுத்த இருபத்தி ஒரு நாள் மூணு வாரம் சொன்னாங்க. மூணு வாரத்தில் நான் என் குழந்தை மேலே அவ்வளோ பாசமாக இருந்தேன். என் குழந்தை கேட்டாங்க, ஏம்மா ஊரெல்லாம் சொல்லுது அவன் சரியில்லைன்னு, நீ ஏம்மா உனக்கு அந்த கஷ்டத்துல தானம்மா நீ இருக்க அப்படின்னதுக்கு, இல்லைம்மா நீ திருந்தி திருத்திடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ நல் நீ வந்து என்னோட வயிற்றுல பிறந்த பொண்ணு. இதில் சாயப்பா வந்து அவங்க அந்த பொண்ணுக்கிட்ட பேச வச்சிருக்காரு, நீ என் வயிற்றுல பிறந்த பொண்ணு, அதனால நீ என்னோட என்னுடைய சந்தோஷம் உன்னுடைய சந்தோஷம் எல்லாருடைய சந்தோஷம்தான் உன் கல்யாணம் அடங்கி இருக்குதுன்றது உனக்கு தெரியாம இல்லை. நீ வயசு தாண்டிட்ட, அதனால உனக்கு எப்படின்னா சந்தோஷமோ அதை நான் அம்மாவா இருந்து நான் பார்த்துக்கிறேன். இத்தனைக்கும் அவங்க அப்பாவுக்கு இந்த விஷயத்த தெரியாம இவங்க பேசியிருக்காங்க. இது கொஞ்சம் அதிகமாக டைம் எடுக்குதுன்ற இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க என்ன நடந்துச்சு ஃபைனலி அப்படின்னு.
அதுக்கப்புறம் ஃபைனலாக எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவு பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகள். இப்போது இந்த பொண்ணு அவங்க அம்மா வேண்டான்னு சொல்லும்போது வேணும்னு வந்துச்சு. இப்போ இந்த அம்மா வந்து எனக்கு ஓகே சம்மதம் அப்படின்னும் போது இந்த பொண்ணு யோசிக்க ஆரம்பிக்குது. அப்போ யோசிச்சா மட்டும் போதுமா? மறுபடியும் அவன் மண்டையை கழுவுனா அப்போ இந்த பொண்ணோட மனசு மாறும் இல்லையா? அப்போ வந்து திரும்ப திரும்ப அவனை பற்றியே இவங்க அம்மாட்ட பேசுது. அம்மா அவன் சொன்னான், நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், என்னை நம்புன்னு சொல்லி அழுதாமா அப்படின்னு. சரிம்மா எல்லாமே மாறுவாங்கம்மா, கெட்டவங்கெல்லாம் நல்லவங்களா மாற மாட்டாங்களா சாயப்பா இருக்கும்போதுன்னு இவங்க வந்து நடிக்கலை. ஆரம்பத்தில் நடித்த மாதிரி தான்ப்பா இருந்தனும்னு தோணுச்சு. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நடிக்காமல் அன்பு செலுத்தன்னு அன்பேசாயில சொன்னதை வச்சு, ஆனால் அந்த நேரத்துக்கு அந்த அம்மாவோட அந்த அம்மா கேட்கக்கூடிய பதிவுகள் அத்தனையுமே அவ்வளோ அற்புதங்களாக இருந்துச்சாம். கடவுள் வந்து அப்படி என்னை தேத்துனாரு. ஒரு ஸ்டேஜில் நானே யோசித்தேன், சரி நம்ம பொண்ணு அவனை கல்யாணம் பண்ண என்ன தப்பு, ஊர் தானே பொறிக்குன்னு சொல்லிச்சு, அவன் நல்லபடியாக வாழ்ந்தானே நமக்கு தானே பெருமை, கண்டிப்பாக சாயப்பா நம்மளை கைவிட மாட்டாங்க. பாயிண்ட் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சாயப்பா நம்மளை கைவிட மாட்டாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரிசமமான மனநிலையில் இருக்கணும்னு நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். அந்த பதிவும் அவங்க காதில் போய் ஒழிச்சிருக்கு. நீங்கள் முடிவு பண்ணுறது யாருன்னு நம்ம கேட்டிருந்தோம் ஒரு ஆடியோவில். அந்த பதிவு ஒவ்வொரு பதிவும் அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஒரு பதிவும் எனக்கு சாட்டை அடியாகவும் விழுந்தது, என் தலைக்கு கிரீடம் வச்ச மாதிரியும் இருந்தது, நான் பண்ண தப்புகளுக்கு சாட்டை அடி கிடைச்சிது, நான் வந்து என் மனசில் வந்து சில விஷயங்களை இயல்பாக இருக்கும்போது என் தலையில் கிரீடத்தை வச்சார் அவரு அப்படின்னு. இதெல்லாம் இன்றைக்கி காலையில் வந்து அவங்க என்கிட்ட பேசின வார்த்தைகள். அதனால தான் டக்குன்னு இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். அப்போ என்ன ஆச்சு, ஃபைனலாக அந்த பையனோட கேரக்டர்ஸ் வந்து ரொம்பவும் மோசமாக போய் இந்த பொண்ணு ஃபைனலாக, அம்மா எனக்கு அவ வேண்டாம், நான் வந்து என்னோட ஸ்டடீஸுக்கு நான் ஹாஸ்டலில் போய் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், இங்கே இருந்தால் எனக்கு அவன் தொல்லை பண்ணுவான், அதனால் ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு காலையில் காலில் விழுந்து அழுதுருக்குது அந்த பொண்ணு. எப்படி இந்த மாற்றங்கள் வந்துச்சு? சாயப்பா எப்படி அந்த பையனுடைய சுயரூபத்தை இந்த பெண்கிட்ட காட்டியிருப்பாரு? அவன் ச அவன் அவனை எந்த ஜென்மத்திலையும் அவன் திருந்தவே மாட்டாமா அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பொண்ணு காலேஜ் ஹாஸ்டலில் வந்து ஜாயின் பண்ணதை கேட்குறாங்க. நான் என்ன செய்கிறது? கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணோட மறுபடியும் இந்த பக்கம் போகும்போது வரும்போதோ மறுபடியும் அவன் ஏதாவது மறுபடியும் மூளையை மண்டையை கழுவிக்கிட்டே இருப்பான், கரெக்டு தானே? அதனால் அந்த பொண்ணு சொல்கிறது தான் சாய்ப்பாவோட வார்த்தை, ஜாயின் பண்ணிடுங்கன்னு. சரி ஓகே, நான் ஓகே தம்பி நான் பண்ணிடுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த ஸ்ட்ரெஸ் எங்கே போச்சு?
என்னைக்கு நம்ம உண்மையாக இருக்கோமோ, என்னைக்கு நம்ம பர்ஃபெக்டாக இருக்கோமோ, நம்மளை சுற்றியும் எந்த பிரச்சனையும் வராது, வர விட மாட்டாரு நம்ம சாயப்பா. அப்போது அந்த அம்மா ஒரு ஸ்டேஜில் கடவுளோட விருப்பத்தின்படி என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும்னு சொல்லி சாயப்பாவோட கையில் விட்டுட்டதால அந்த அற்புதம் நடந்தது. இல்லை அந்த பையன் வேண்டான்னு சொல்லி தொடர்ந்து அந்த அம்மா இம் பயங்கரமாக அழுதுகிட்டும் கோபப்பட்டுக்கிட்டும் சாயப்பாக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல், அதாவது நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் சில பேர், நான் பேரை சொல்ல விரும்பலை, ஏன் ஆரத்தி எடுக்கல, ஏன் சச்சரிதம் படிக்கல, ஏன் மெடிடேஷன் பண்ணலன்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிறாங்க தெரியுமா? வீட்டில் பயங்கர பிரச்சனை, அதனால் எதுவும் செய்ய முடியல. சரி, நீங்கள் பயங்கர பிரச்சனை தயவுசெய்து குரூப் விட்டு ரிமூவ் ஆகிடுங்க. நான் ரிமூவ் பண்ணால் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். நீங்களே ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா யாராவது கேட்டாங்கன்னா கூட நீங்கள் ஃபோன் ப்ராப்ளம் ஏதோ அதுக்கும் உங்களுக்கு நான் நிறைய விஷயமா சொல்லியும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ரீசனை வந்து இப்படி சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுங்க. அப்போ பிரச்சனைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஏன் சாய்பாபாவோட கையை விடணும்? அப்படி என்ன நீங்கள் சாதிச்சிட போறீங்க கடவுளோட கையை விட்டுட்டு? ஸோ கடவுளோட கையை என்னைக்கு விடுறீங்களோ அன்னைக்கே இன்னொருத்தன் கையை பிடிக்கிறான் சாத்தான். அவன் கூட்டுட்டு போகிற இடத்துல தான் நீங்கள் போகணும். அது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா? நீங்கள் தெரியாமல் இருக்கீங்க, தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக நினைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆபத்து நிறைஞ்சிருக்குது. அதனால் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி நினைக்கணும் அப்படின்ற பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் நிச்சயமாக முழுசாக கேட்டு அதற்கு தகுந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வாரங்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பலருக்கு சாயப்பா அற்புதங்கள் செய்யக்கூடிய மா வாரங்களாக இருக்க போகுதுன்னு மட்டும் இன்றைக்கி காலையில் நான் மெடிடேஷன் பண்ணும்போது என் கண்ணு முன்னாடி பல பாசிட்டிவான தாட்ஸ் எல்லாமே வந்துட்டு போச்சு. அதை பேஸ் பண்ணி சொல்கிறேன். ரொம்ப தெளிவாக இருக்கலாம், உற்சாகமாக இருக்கலாம், கவனமாக இருக்கலாம், விழிப்புணர்வோடு இருக்கலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.